Om Sairam. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பாபா, நான் ஈஸ்வரன் சிஷ்யன். அடுத்தது உன்னுடைய அடிமை. நீங்கள் வந்து எனக்கு இரண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நான் உங்களை வணங்கினேன். எனக்கு வந்து யாருடைய தெய்வம் தேவை, எனக்கு நீங்கள் இருந்தால் போதும். எனக்கு நீங்கள் தான் வந்து உதவி பண்ணுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் வந்து எனக்கு கதை முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்து காலையில் செவிலே ஒரு அறை விட்டீங்க. விடிகாலம் நாலரை மணிக்கு வேலைக்காரன் எழுந்துடுறான் அப்படின்னு. நான் என்ன நான் என்ன நீ படுக்க வச்சலாம் படுக்க வச்சது நான், எயிட் வச்சது நான் தான். எழுந்துடுறான், வெளியே போ, வந்து நிற்கிறான் பாரு ராமானுஜன். அவங்கள்ட்ட காசு வந்து அப்பா என்னப்பா விளாட்றியா? ராமானுஜன் திருவள்ளூர்ல இருக்கிறான். நீ போடா, அங்கே இல்லைன்னா என்கிட்ட வந்து காட்டுறான். அப்புறம் நான் நீ நானும் பேசுகிறேன். அப்புறம் போனேன், நாற்பதாயிரம் வச்சுருந்தான் ராமானுஜன். ஏழு வருஷமாக வராத போனால் நாற்பதாயிரம் வட்டி. அந்த வண்டியெலாம் எனக்கு தேவையில்லை. எங்கள் அப்பா என்ன வட்டி வாங்கி கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். யார்? எங்கள் அப்பன்டா பாபாடா. யாருன்னு கேட்குறேன். பண்ற ஒரு நாற்பதாயிரம் வாங்கினேன். ஈஸ்வரன் கோயிலுக்கு கொஞ்சம் செலவு பண்ணேன், எல்லாம் பண்ணேன். நீங்கள் வந்தீங்க, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டீங்க. கண்டினியூ பண்ணி இப்போ நான் இது வரலாம் வரதராஜன் அவர்கள் இருந்தேன். அது நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் போகக்கூடாது, உனக்கு மரியாதை எடுத்து நீ போகாதடா, நீ போடா ராமலிங்கத்தை போய் போடுறா நீ. நான் இங்கே வந்துட்டேன். விஜயகிருஷ்ணா அண்ணன் கூட ராமலிங்க தம்பி கூட இருக்கிறேன். எனக்கு பலதரப்பட்ட சோதனை வருமானு நீங்கள் என்னை பாதுகாத்துருக்கீங்க. போலீஸில் இருக்கும்போதும் சரி, ஈஸ்வரன் கொண்டுட்டேன். போலீஸ் ரிட்டையர் இது இருக்கும்போதும் நிறைய இன்னல்களை கொடுத்து கொடுத்துருக்கீங்க. அதே டைமில் எனக்கு பணத்தையும் கொடுத்துருக்கீங்க. இப்போயே நீ நான் காலையில் கூட என்கிட்ட அஞ்சு பைசா கிடையாது, எண்பத்தஞ்சு ரூபா வச்சுருந்தேன். எப்படிடா ஒரு சில வேலைகள்லாம் முடிக்கணும். இங்கே வேறு பாபா கோயிலில் வேறு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, முதல் மாதிரி இல்லை, நிறைய வருமானம் கம்மியாயிடுச்சு. அவர் தம்பி ரொம்ப கஷ்டப்படுறாரு, கூட இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னன்னா போடா அஞ்சாயிரம் ரூபாய் வெளியே நிற்கிறான் ராஜா, அவன்கிட்ட வாங்கிக்கிறாங்க. இப்போ தூங்கிக்கும் போது நான் விளையாடுறியா போனேன். நான் போன்னு சொல்லிட்டு அவனை போடா, நீங்கள் போடா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொல்லிட்டான். ஐம்பது ரூபா கம்மி, என்னடா ஐம்பது ரூபா பெட்ரோல் பாபா எடுத்துக்கிட்டாங்கன்னா அவன் சொல்கிறான். என்ன இது விளையாட்டு, நீ எங்கிட்ட கொடுத்துட்டு அவன்கிட்ட பெட்ரோல் கொடு. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா இதோட முடிஞ்சு போச்சா? அப்புறம் நான் மாதம் மாதம் சாப்பாடு போடுறேன்னு நினைக்கிறேன்.
பிறந்த நாளுக்கு சேவை பண்ணுறவங்களாம் அது செய்கிறாங்க. நீங்கள் எட்டி ஒதுக்கிறது நீங்கள் தான், பணம் கொடுக்குறது நீங்கள் தான். அதனால் இது வந்து கோயில் சிறப்படையணும், மேலும் மேலும் வரணும். என் தம்பி ராமலிங்கம், எங்கள் அண்ணன் விஜயகிருஷ்ணா, என் உடன்பரவா தம்பி ராம்குமார், தேவகுமார், எல்லாரும் நல்ல பணம் வரணும். எங்களுக்கு கொள்ளடிக்கிற பணம்லாம் தேவையில்லை. நியாயமான முறையில் சம்பாதித்த பணம் எனக்கு வர வேண்டியது, அது வரட்டும். ராமலிங்க சாமி வந்து வரட்டும், எல்லாரும் வரட்டும். உங்களுக்கு வந்து செஞ்சது போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா நீங்கள் எடுத்துங்க, எங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்க போதும். அப்படின்னா என்ன ஆச்சா, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் நீ எடுத்துக்கோங்க, எங்களுக்கு பத்தாயிரம் கொடுக்குது. எனக்கு பணத்துக்காக நான் உங்களை வணங்குறதே கிடையாது எங்கேயும். எனக்கு நீங்கள் இட்ட கட்டளையே நாங்கள் செஞ்சுருக்கோம், இனிமேலும் செய்யணும் தொடர்ந்து. என் உயிர் உள்ளவரை உங்களை தவிர நான் யாராட்டையும் போக மாட்டேன். நீங்கள் எந்த எவ்வளோ பிரச்சனை அவனுக்கு வந்து அதையும் காப்பாற்றுறீங்க, எல்லாரையும் காப்பாற்றுறீங்க. அதனால எங்களுக்கு உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு கட்டியாலும் சேவை செய்யறதுக்கு எங்களுக்கு உங்களால் முடிஞ்சு, எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களால் பணம் கேட்கல. நாங்கள் எனக்கு கோடி வேணும், எனக்கு பத்து கோடி வேணும், அதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு மாதம் மாதம் எங்கள் தம்பி கஷ்டப்படக்கூடாது, கஷ்டம் தான் படுறோம் இருந்தாலும் இந்த கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு மற்ற இதுக்கு எல்லாத்துக்கும் போடணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒண்டி தேத்திக்கிறீங்க. எங்களுக்கு கரெக்டாக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா நீ எடுத்துக்க, ஒரு ரூபா கொடுத்தா நாங்கள் என்ன பண்ணுவோம்? பிச்சை எடுக்குது, ஒரு ரூபாய்க்கு பிச்சை எடுத்துக்கணுமா நாங்கள்? நீ ராஜபாவா வாழு, ஏன்னா நீ பிறந்தது அப்படி, நீ தனியாக பிறந்துக்கலாம், தனியாக வந்துடலாம். ஆனால் நீ ராஜபோகமாக இருக்கிற, எந்த கோயிலில் போதும் ராஜபோகமாக இருக்கிற. ஆனால் நாங்கள் வந்து ராஜபோகமாக இல்லை. எங்களுக்கு வந்து பெரிய இதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு ஆடம்பர வீடு, ஆடம்பர பங்களாலாம் தேவை. எங்களுக்கும் தனி ரூம் கொடுத்துற, நான் ராஜா மாதிரி தான் இருக்கிறேன். எனக்கு லெட்டின் பாத்ரூம், எனக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறேன். என் பிள்ளைங்களுக்கு எல்லாம் நல்லா செஞ்சு, ஒருத்தர் ஒரு வீடு ஒரு பிளாட்டு, ஒருத்தர் ஒரு வீடு மூணு பிளாட் வச்சுக்கலாம், ரெண்டு வீடு மூணு, எல்லாம் நல்லா தான் வராங்க. ஆனால் என் கூட ஒரு யாரும் நல்லா இல்லையே. எவ்வளோ பேர் இங்கே வராங்க, சோறு சொல்றது கஷ்டப்படுறாங்க. எல்லாம் சாப்பாடு போடலாம்னா சாம்பார் சாதம் வண்டி புளியா வண்டி போட சொல்கிறேன். நீ வந்து தெரிஞ்ச விதவிதமாக இங்கே ஸ்வீட்டு, லட்டு, காரம், மிச்சர் விதவிதமாக சாப்பிட்றேன். கேட்டால் எனக்கு நானும் சாப்பிட்றேன், எனக்கு வாயாண்டை காட்டி நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நீங்கள் சாப்பிட்ற மாதிரி தான் இங்கே யாரெல்லாம் போடுவாங்களா அது பாருங்க. நீங்கள் சாப்பிட்டா எப்படி போட முடியும்? எல்லாத்தையும் சாப்பிட்டு வாங்கிட்டு திரும்பி கொண்டே வர ஆடுவீங்க. நாங்கள் என்ன, நாங்களே பிச்சைக்காரன், ஒரு இடமா பிச்சை எடுத்துன்னு வரோம். அதனால் நீங்கள் எங்களுக்கு வந்து திறம்பட செஞ்சு இந்த வழித்துணை பாபான்றது தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகணும். அதுக்கு எங்களை வந்து நீ வந்து கருவியாக யூஸ் பண்ணி எங்களை நீ அடிப்பியோ ஓதிப்போ செருப்பால் அடிப்பியோ, நீ தொடர்பு எதிர வேணா அடிச்சுக்க, என்ன வேணா படிக்க. ஆனால் நான் அவங்கள மாதிரிலாம் விட்டுருன்னு நினச்சிக்காத. நான் கீழே ஏறி தோல் மேலே உட்காந்துருவேன். நீ என்ன வேணா படிக்க, கீழே தள்ளி அடி சாவடி என்ன வேணா பண்ணலாம் கூட பண்ணுறேன். எனக்கு கரெக்டாக மாதம் மாதம் எனக்கு செலவு பணம் வந்துடணும், கச்சேரி நடத்துறதுக்கு பணம் வரணும், சாப்பாட்டுக்கு பணம் வரணும். உங்களுக்கு இன்னும் சூப்பராக செய்வோம். அவனுக்கெல்லாம் மாலை போடுறாங்க, ஆயிரம் ரூபாய் மாலை கூட நான் போடுறேன். நம்மகிட்ட பணத்தை கொடு. இவர் ராமலிங்க தம்பிகிட்ட பணத்தை கொடு, பத்தாயிரம் ரூபாய் மாலை போடுவோம். உங்களுக்கு அப்படியே சும்மா நீ வந்து சினிமா ஆக்டரோட பயங்கரமா இடு. சும்மா சினி சினி ஃபீல்டுலேயே சூப்பராக இருக்கிறான் ரஜினிகாந்த், அவெல்லாம் உங்க உங்க காலுக்கு அடிமை. அந்த மாதிரி அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. எங்களுக்கு வழி பண்ணி எங்களை எல்லாரும் நல்லா இல்லை. பெரிய பணக்காரலாம் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு வீடு இருக்குது, சாப்பிட்றதுக்கு வசதி இருக்குது. எனக்கு கொடுத்துட்டேன், எனக்கு கொண்டு கொடுத்தா போதுமா, என் தம்பி கொடுத்தா போதுமா, என் அண்ணன் கொடுத்தா எல்லாரும் நல்லா இருக்கும்ல. உன்னை நம்பி தான் நான் பாபான்னு வராங்க. சோத்துக்கு இல்லாத பணம் என்ன பண்ணும்?
நூறு பேருக்கு போடுற அளவுக்கு பண்றேன். ஏன் ஒரு ஐநூறு பேருக்கு போடுற அளவுக்கு கொடு. என்ன உன் சொத்தை குறைச்சி போட போகுது? உனக்கு இருக்கிற சொத்து வேல்டிலே இல்லை.
மேலிட்டு.